காவியம் பாடவா காதலே.
என்ன ஆனந்தி, என்ன விஷயம்?
எம்மா, அது வந்து.
என்னய்யா, என் மருமவ எதுவும் கேட்டாளோ? இந்தா போய் எடுத்துட்டு வரேன், ஜூஸ் தானே?
எம்மா, நில்லுமா.
என்ன ஆனந்தி?
எம்மா, சரோ ஜூஸ் கேட்கல.
வேற என்னய்யா கேட்டா? சாப்பாடு கேட்டாளோ? இந்தா இப்ப போய் போட்டு எடுத்துட்டு வரேன்.
இல்லம்மா, அதை கேட்கல.
வேற என்னதுயா?
எம்மா, இதை எப்படி சொல்லன்னு தெரியலம்மா. நான் இதை சொன்னா கோவப்பட மாட்டேன்னு சொல்லு, நான் சொல்றேன்.
நான் எதுக்கு கோவப்பட போறேன்? என்னய்யா?
எம்மா, சரோ ஒரு ஆசைப்படுறாம்மா.
என்ன ஆசை ஆனந்தி? நானும் அவகிட்ட கேட்டுட்டே தான் இருந்தேன், ஏதாவது ஆசை இருந்தா சொல்லுமா, அத்தை நிறைவேத்தி வைக்கேன்னு. என்கிட்ட ஒண்ணும் சொல்லலையே.
எம்மா, அவ என்கிட்ட சொன்னாம்மா. அவ மனசுல ரொம்ப நாளா இந்த ஆசை இருக்குதாம். நீ உனக்கு என்ன ஆசை இருந்தாலும் சொல்லுன்னு சொன்னியாம்ல, அதனால தான் சொன்னாம்மா.
அப்படியா? என்ன ஆசை ஆனந்தி? எதா இருந்தாலும் சொல்லு, அம்மா வாங்கி தரேன்.
எம்மா, இது வாங்குற பொருள் இல்லம்மா. எனக்கும் சரோக்கும் உனக்கு தெரியாம தானே கல்யாணம் முடிஞ்சிச்சு.
ஆமா, எனக்கு மட்டுமா? ஊர் உலகத்துக்கே தான் தெரியாம கல்யாணத்தை முடிச்சிட்டு வந்துட்டியலே ராத்திரியோட ராத்திரியா. இப்ப அதுக்கு என்ன ஆனந்தி? கல்யாணம் முடிச்சாச்சு, அவளும் இப்ப குழந்தை உண்டாயிட்டா. நான் இப்ப ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கேன்.
எம்மா, அது இல்லம்மா. எனக்கும் சரோக்கும் எல்லாருக்கும் தெரியுற மாதிரி கல்யாணம் நடக்கலல்ல. அதனால திரும்பவும் கல்யாணம் பண்ணணும்னு ஆசையா இருக்குதாம்மா சரோக்கு.
என்னது, கல்யாணம் பண்ணணும்னு ஆசையா இருக்கா? என்ன சொல்ற ஆனந்தி?
எம்மா, அது வந்து எங்க கல்யாணம் நடக்கும்போது யாருக்குமே தெரியாதுல்ல. அதனால எல்லாருக்கும் தெரிஞ்சு எல்லாரோட ஆசீர்வாதத்தோட மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படியாம்மா.
இதெல்லாம் ஒரு ஆசையா? ஒழுங்கா எங்களோட பேச்ச கேட்டு வாங்கி இருந்தீங்கன்னா நாங்களே கல்யாணத்தை முடிச்சு வச்சிருப்போம்.
எம்மா, அந்த நேரத்துல மட்டும் நான் எத்தனை தடவை சொன்னேன், நீதாம்மா கேட்க மாட்டேன்ட்டா. கேட்டிருந்தீங்கன்னா நான் ஏன் கல்யாணம் பண்ணியிருக்க போறேன்? அப்பாட்ட கேட்டேன், அவியலும் ஒத்துக்கிடவே இல்லை. அண்ணன் மட்டும்தான் என் மனசை புரிஞ்சிட்டு வந்து கல்யாணம் பண்ணி வச்சான்.
அதான் அவ வந்து கல்யாணத்தை பண்ணி வச்சிருக்காள்ல. வேற என்ன ஆனந்தி?
ஏம்மா, சரோ ஆசைப்படுறாம்மா, அதான் உன்கிட்ட கேட்டேன். எனக்கும் சரோ சொல்ற மாதிரி ஆசையாக தான் இருக்குமா. நீ தான் எந்த ஆசையா இருந்தாலும் சொல்லுன்னு சொன்னியாம்ல. அதான் அவ மனசுல ரொம்ப நாளா இருந்த ஆசையை இப்போ என்கிட்ட சொன்னான்.
ஆனந்தி, இப்பதான் அவ புள்ள உண்டாயிருக்கான்னு சொல்லி ஊரெல்லாம் போய் லட்டு கொடுத்துட்டு வந்திருக்கேன். இனி கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்னு சொல்லி ஊரை கூப்பிட்டேன்னு வச்சுக்க, ஊர் உலகம் ஒத்துக்கிடாதியா. பணம் இருக்க திமிருல பவுரு கொண்டாடியாவங்க. அது நம்மளுக்கு தேவையா?
எதுக்கு அப்படி ஒரு ஒருத்தர் வாயிலேயே போய் விழணும்? அதனால இன்னொரு தடவை கல்யாணம் வேண்டான்னு உன் பொண்டாட்டி கிட்ட சொல்லு. நானும் வேற வந்து சொல்லி.
ஏம்மா, அவ குழந்தை உண்டாயிருக்கா. அந்த நேரத்துல அவ ஆசைப்பட்டு கேட்டது இந்த ஒரு விஷயம்தான். வேற எதுவுமே வேண்டாம், இந்த ஒண்ணு மட்டும் நிறைவேற்றி வைங்கன்னு கேட்காமா. இது கூட செய்யலனா எப்படிம்மா?
இல்லையா, இது சரி வராது. நீ போய் அவட்ட எடுத்து சொல்ல, அவ புரிஞ்சுக்கிடுவா. பிறகு நான் வந்து பேசி.
நினைச்சேன் அம்மா இப்படிதான் சொல்லுவான்னு எனக்கு அப்பவே தெரியும். நான் இதை சொன்னோடனே அம்மைக்கு மூஞ்சியே சரியில்லை. இனி இதை வச்சு சரவை யாசுவால என்ன பண்ண? அம்மாட்ட கேட்காமலே இருந்திருக்கலாமோ? சரோட்ட போய் இதை சொன்னா ரொம்ப வருத்தப்படுவா. சரி, அம்மா சொன்னதை அவட்ட சொல்லி புரிய வைப்போம்.
ஆனந்த், என்னாச்சு ஆனந்த்? உங்க அம்மா ஒத்துக்கிட்டாவ்ளா?
சரோ, நான் சொன்னா வருத்தப்படாத சரோ.
ஆனந்த், அப்படின்னா?
நான் சொன்னதுதான் சரோ நடந்துச்சு. எங்க அம்மா ஒத்துக்கிடையில.
என்ன சொல்றியா ஆனந்த், ஒத்துக்கிட்டே இல்லையா? அப்படின்னா நம்மளுக்கு என்ன கல்யாணம் நடக்காதா?
சரோ, நம்மளுக்கு தான் கல்யாணம் நடந்துருச்சுல்ல சரோ. மறுபடியும் கல்யாணம் வேண்டாம் சரோ.
இல்ல, நான் ஆசைப்பட்டு கேட்டது எதுவுமே நடக்காது. நான் இது வரைக்கும் எதுவுமே ஆசைப்பட்டு கேட்டதுல இந்த ஒன்று தான் கேட்டேன், அது கூட செய்ய மாட்டேங்கிறிய. நம்மளுக்கு கல்யாணம் முடிஞ்சிச்சின்னு நம்ம மட்டும்தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். நம்மளுக்கு இனி ஒரு போட்டோ கூட எடுக்கல. உங்க அப்பா அம்மா கல்யாணத்துல கூட போட்டோ எடுத்திருக்காவ, அவியலுக்கு கூட போட்டோ இருக்கு. நம்ம இப்பதான் கல்யாணம் முடிச்ச எதுவுமே இல்லை. அனுஷ்கா கல்யாணத்துக்கு போட்டோ ஷூட்லாம் பண்ணாவ. நம்மளுக்கு பாருங்க கல்யாண போட்டோ கூட இல்லை.
சரோ, இதெல்லாம் நினைச்சு நினைச்சு அழாத சரோ. இப்படி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா வயித்துல இருக்க குழந்தையும் சந்தோஷமாவே இருக்காது.
எல்லாருக்கும் என் வயித்துல இருக்க குழந்தைய நினைச்சு கவலை இருக்கானே, என்னை நினைச்சு ஒரு கவலையும் இல்லை. நான் யாருக்கும் தேவையும் இல்லை.
சரோமா, யார் அப்படி சொன்னது? எதுக்கு சரோ இப்படி அழுதுட்டு இருக்கா? இதெல்லாம் சின்ன விஷயம், யார்கிட்ட சொன்னாலும் ஒத்துக்கிட மாட்டாவ.
உங்களுக்கு வேணா இது ரொம்ப சின்ன விஷயமா இருக்கலாம் ஆனந்த். நான் இதை ரொம்ப ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தேன், எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். உங்க அம்மா நல்ல வார்த்தை சொல்லுவாங்கன்னு நினைச்சேன். உங்க அம்மா எப்பவுமே என்னை ஏத்துக்கிட மாட்டாங்க, எனக்கு நல்லா தெரியும். நான் எத்தனை குழந்தை பெற்று எடுத்தாலும் என்னை ஓடி வந்தவன் தான் சொல்லுவாவ. எல்லாம் முறைப்படி தான் கல்யாணம் முடிச்சிட்டு வந்தான்னு யாருமே சொல்லவே மாட்டாவ. உங்க அம்மா இந்த குழந்தை பிறந்த பிறகு திரும்பவும் என்னை ஏச தான் போறாவ. நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன் ஆனந்த். எங்க அம்மா நேத்தே வந்து கூப்பிட்டா. எனக்கு இங்க இருக்க பிடிக்கல, நான் போறேன்.
சரோ, எதுக்கு சரோ இப்படி பேசுறா? என்னை விட்டுட்டு போறியா?
இல்ல, நான் எங்க அம்மா வீட்டுல இருக்கேன், நீங்க வந்து பாத்துக்கிடுங்க ஆனந்த்.
அப்படிலாம் உன்னை பிரிஞ்சு என்னால இருக்க முடியாது சரோ.
என்னால இருக்க முடியாதுன்னு தான் நான் இங்கேயே இருக்கேன்னு சொன்னேன். இப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு ஆனந்த்.
அப்படிலாம் சொல்லாத சரோ, நீ இங்கே இரு. கல்யாணம் நடக்கலன்னா என்ன சரோ? நம்மளுக்கு தான் ஏற்கனவே கல்யாணம் முடிஞ்சு இப்போ குழந்தையும் வரப்போகுது. கல்யாணத்துல உனக்கு போட்டோ எடுக்கல, அதானே கவலையா இருக்கு. நான் போட்டோ எடுக்க கூட்டிட்டு போட்டுமா?
ஆனந்த், நம்ம கல்யாணத்தை எல்லாரும் பார்க்கணும். அப்போ எல்லாரும் கூடயும் போட்டோ எடுக்கணும் ஆனந்த். நம்மளுக்கு இனி எல்லாமே நடக்கணும், அதான் நான் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். நான் எங்கேயும் போட்டோ எடுக்க வரல.
சரி சரோ, அழாதே. நீ அழுதினா பாப்பாவும் அழும்.
போங்க ஆனந்த், பாப்பா பத்தி தான் கவலைப்படுறீங்க, என்னை பத்தி கவலையே இல்லை உங்களுக்கு. நான் ஆசைப்பட்டது எதுவுமே நடக்காது. நான் ரூமுக்கு போறேன்.
சரோ பாவம் ரொம்ப ஆசைப்பட்டிருக்கா. ஆனா அம்மா ஒத்துக்கிடையிலேயே என்ன செய்ய முடியும்? அம்மையே ஒத்துக்கிடாம இருக்கும்போது அப்பா சுத்தமா ஒத்துக்கிட மாட்டாவ. சரோ ஆசைப்பட்டது நிறைவேறாம தான் போக போகுது. பாவம் ரொம்ப அழுதுகிட்டே இருக்கா. நான் தான் எதுவாக இருந்தாலும் கேளு கேளுன்னு ரொம்ப வற்புறுத்தி கேட்டேன். அவள் ஆசைப்பட்டு கேட்டதை நிறைவேற்ற முடியாம போச்சு. இப்போ என்ன பண்றது? வயிற்றுல குழந்தைய வச்சுக்கிட்டு இருக்கா. இதுதான் எனக்கு ஆசைன்னு அவ மனசார சொல்லிட்டா. இதை செய்யாம விட்டா எப்படி? அவளுக்கு எவ்வளோ செஞ்சாலும் இந்த ஆசை அவ மனசுலே தானே இருக்கும். இப்போ என்ன பண்ணலாம்? பேசாம அன்னைக்கு அண்ணன் கூப்பிடும்போதே வேண்டான்னு சொல்லியிருக்கலாம். இந்த கல்யாணத்தை எவ்வளோ நாள் ஆனாலும் லேட்டாகவே பண்ணியிருக்கலாம். பாவம் சாரு, இன்னைக்கு வரைக்கும் அதை நினச்சி நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்கா. நம்மளால அவளுக்கு என்ன செய்ய முடியும்? அவ ஆசைப்பட்டது எல்லாரும் கல்யாணத்தை பார்க்கணும். நீ அம்மைக்கே இஷ்டம் இல்லை, என்னை யார்கிட்ட போய் சொல்ல?
ஹலோ மம்மி, பிரியங்கா எப்படிமா இருக்கா? ஆ நல்லா இருக்கேன் மம்மி. நீங்களும் டேடி எப்படி இருக்கீங்க? ஆ நல்லா இருக்கோம்மா. மம்மி, நாங்கள் இன்னைக்கு அந்த மீனா ஆண்டி இருக்காங்கல்ல, அவங்க வீட்டுக்கு வந்திருக்கோம். எது உன் மாமனார் வாங்கி கொடுத்தாரு அந்த வீடா? ஆமாம் மம்மி, அங்கே தான் வந்திருக்கோம். அந்த கிழக்காம்பட்டி லேடி இருக்குல்ல, அவங்க தான் என்னைய கூப்பிட்டாங்க. சரி வீட்டில் தனியாக தானே இருக்கோமேன்னு வந்தேன். சரி சரி, அவ எப்படி இருக்கா? ரொம்ப சந்தோஷமா இருப்பாளே இப்போ. ஆமாம் மம்மி, எல்லாரும் ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்காங்க. அந்த மைனா கல்யாணம் நடக்க போதில்ல, எப்போ பாரு அந்த மாப்பிள்ளை கூட ஃபோனில் பேசிட்டு இருக்கா மம்மி. வேற உன்னைய மாதிரி யார் இருப்பா? நீ தான் புருஷன் கூடயே இருந்தாலும் அவர் கூட பேச மாட்டேங்க. மம்மி இப்போலாம் அப்படி இல்லை மம்மி, அவர் கூட நான் நல்லா தான் பேசிட்டு இருக்கேன். சரி, சந்தோஷமா இருந்தா எனக்கும் சந்தோஷம் தான். ஆமா, அவளை கட்டிக்கிட்ட போற மாப்பிள்ளை டாக்டர் தானே? ஆமா மம்மி, அந்த ஆளு டாக்டர் தான். இவளும் டாக்டர் டாக்டர்னு சொல்லி பேசி பேசி அவர் கூட சிரிச்சிட்டு இருக்கா. ஆமா, அவன் எந்த ஹாஸ்பிட்டல்ல டாக்டரா இருக்கான்? தெரியாது மம்மி. உங்க வீட்ல வாங்கிட்டு எதுவுமே சொல்ல மாட்டாப்ளோ, இத கூட தெரிஞ்சு வச்சுக்கிடாம இருக்கா? முதல்ல அவன் எந்த ஹாஸ்பிட்டல்ல டாக்டரா இருக்கான்னு கேட்டு என்கிட்ட சொல்லு. அதுக்கு பிறகு நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன். மம்மி என்ன பண்ண போறீங்க? நீ முதல்ல கேட்டு சொல்லு, அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு நான் யோசிக்கேன். ம் ஓகே மம்மி.
ஏனே உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணுனே.
என்ன ஆனந்த், பேசு.
ஏனே சரோ மாசமா இருக்கல்ல, அவ என்கிட்ட ஒரு விஷயத்த ஆசைப்பட்டு கேட்டானே.
அப்படியா, என்னதான் ஆனந்த்? எதுவா இருந்தாலும் உங்களுக்கு வாங்கி கொடு. உனக்கு காசு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா நான் தரேன் ஆனந்த்.
என்னே அவ ஆசைப்படுறதே வேற என்ன, அதெல்லாம் வாங்கி கொடுக்க முடியாது. அப்படின்னா என்கிட்ட கூட தான் ரூபா இருக்குன்னே, வாங்கி கொடுத்துருப்பீங்களா?
அப்படி வாங்கி கொடுக்க முடியாத அளவுக்கு என்ன கேட்டாங்க?
என்ன அது வந்து எங்க கல்யாணத்தை நீனும் அண்ணியும் தானே நடத்தி வச்சிய. அப்பா அம்மா சொந்த பந்தம் யாருமே வரலல்ல. அதனால அவளுக்கு எல்லாரும் பார்க்குற மாதிரி கல்யாணம் பண்ணோன்னே ஆசையா இருக்கானே. என்கிட்ட அதை சொல்லி கேட்டா. நான் அம்மாட்ட போய் கேட்டேன், அம்மா முடியாதுன்னு சொல்லிட்டானே.
ஆனந்த், இது கொஞ்சம் பெரிய ஆசை தான். ஆனா இது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை ஆனந்த். சரோஜா இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. அவங்க ஆசைப்படுறத செய்யணும் ஆனந்த், அதான் நல்லது.
என்னே, எனக்கும் சாரோ ஆசைப்பட்ட உடனே செய்யணும்னு தான் நினச்சிட்டு அம்மாட்ட போய் கேட்டேன். ஆனா அம்மா இதெல்லாம் முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டானே. அதான் என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியாம வான்ட்ட வந்து கேட்கேன்.
ஆனந்த், உனக்கு வீட்டில் கல்யாணம் பண்ணியிருந்தாலும் செலவு பண்ணியிருப்பாங்கல்ல. நான் ஏதோ சிம்பிளாக உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டேன். சரோஜா ஆசைப்படுறதுல நியாயம் இருக்குல்ல?
ஆமாண்ணே, சரோ எல்லாருக்கும் நல்ல கிராண்டா கல்யாணம் நடக்கு, எனக்கு மட்டும் எதுவுமே நடக்கலன்னு சொல்றானே. அவ ஆசைப்படுறதுல நியாயம் இருக்குன்னு தான் நானும் போய் அம்மாட்ட கேட்டுட்டு வந்தேனே. இப்போ என்ன பண்றதுன்னே எனக்கு புரியல. சரோ வேற அழுதுகிட்டே இருக்கா.
என்னது, அழுவுறாங்களா? எதுக்கு ஆனந்த் அவங்கள அளவிடுற? அளவிடாத ஆனந்த். இப்போ என்ன, அவங்களுக்கு கல்யாணம் தானே பண்ணி வைக்கணும். நான் போய் அம்மா கிட்ட பேசுறேன்.
இல்லனே, நீ பேசினாலும் அம்மா ஒத்துக்கிட மாட்டேன்னு தான் தோணுது.
பரவாயில்ல ஆனந்த், ஒரு தடவை பேசி பார்க்கலாம்.
கோமரி, ஏ கோமரி, கூப்பிடியனே எங்கேயாவது வெளியே வராளா பாரு. ஏ கோமரி.